வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசியல் அமைப்பில் முழுமையான சுயாட்சியை வலியுறுத்தி தமிழ் தேசிய கட்சியால் பிரேரணை முன்வைப்பு. ரஷ்ய படையில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ள உறவுகளை மீட்டு தருமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வெளிவிவகார அமைச்சுக்கு முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் வடமாகாணத்தில் 777 விசேட சுற்றி வளைப்புகள்.
GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் அமைப்பில் முழுமையான சுயாட்சியை வலியுறுத்தும் வகையில் தமிழ் தேசிய கட்சி பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. இது தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவருமான ஸ்ரீகாந்தா ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது: புதிதாக பதவிக்கு வந்திருக்கும் அரசு ஒரு புதிய அரசமைப்பை உருவாக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றது. இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் இந்த அரசமைப்பு கொண்டிருக்கும் என்றும் அது கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் தமிழ் தேசியம் சார்ந்த சகல அரசியல் சக்திகளும் இணைந்து செயற்பட்டு எமது மக்களுக்கான அரசியல் நீதி கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்ந்தும் பிளவுபட்டு நின்றால் மீட்டெடுக்க முடியாத ஆபத்துக்குள் தமிழ் மக்கள் சிக்குவதும் அவர்களின் அரசியல் உறுதி சிதைவதும் தவிர்க்கப்பட முடியாதவையாகிவிடும். ஆகவே இந்த நிலைமையை கருத்தில் எடுத்து உறுதியான அரசியல் ஒற்றுமையை ஏற்படுத்த தமிழ் தேசிய தரப்புகள் அனைத்தும் நேர்மையாகவும் உண்மையாகவும் முன்வர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவருமான ஸ்ரீகாந்தா கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் நேற்றைய தினம் இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் 7,50,000க்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைமைக்கு காரணமாகும். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய படையில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ள தமது உறவுகளை மீட்டுத் தருமாறு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாகவும் வெளிவிவகார அமைச்சுக்கு முன்பாகவும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ரஷ்ய படையில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரு இளைஞர்களின் தாய்மாரும் வெண்ணப்புவவைச் சேர்ந்த தாயொருவரும் குறித்த வலிந்து இணைக்கப்பட்ட நிலையில் காயமடைந்துள்ள கணவருக்காக முல்லைத்தீவைச் சேர்ந்த துணைவியார் ஒருவருமாக ஐவர் இணைந்து கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி செயலக பாதுகாப்பு பிரிவினர் போராட்டத்துக்கான காரணத்தினை கேட்டறிந்ததோடு ஜனாதிபதியின் பொதுமக்கள் தொடர்பாடல் பணிப்பாளரான கமகேவுடன் சந்திப்பொன்றுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தனர். அந்த சமயத்தில் குறித்த விடயம் வெளிவிவகார அமைச்சுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதோடு தாங்கள் விரைந்து நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முயற்சிகளை எடுப்பதாகவும் பணிப்பாளரால் உறுதியளிக்கப்பட்டது. இதனை அடுத்து போராட்டக்காரர்கள் வெளிவிவகார அமைச்சுக்கு சென்றிருந்ததோடு அமைச்சின் சுற்றுவட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா போராட்டக்காரர்களை அழைத்து சந்திப்பை நடத்தியதோடு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் ஆராய்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா கோட்டையை நிலவு இரவுகளில் சுற்றுலா பயணிகளுக்காக திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது. பௌர்ணமி தினத்தை இலக்காக கொண்டு மாதத்திற்கு 5 நாட்களுக்கு சிகிரியா நிலவில் என்ற வேலை திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி பௌர்ணமி தினத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னரும் பௌர்ணமி தினத்திற்கு பின்னரான 2 நாட்களிலும் பௌர்ணமி தினத்தன்றும் சுற்றுலா பயணிகள் சிகிரியாவை பார்வையிடலாம். சுற்றுலாத்துறையின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2015ஆம் ஆண்டு முதல் பல்வேறு தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் விசேட விசாரணையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் காணி விநியோகம் மற்றும் காணி பரிமாற்றம் தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. இதன் அடிப்படையிலேயே 2015ஆம் ஆண்டு முதல் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் யாருக்கு காணி வழங்கப்பட்டுள்ளது என்பதை கண்டறியும் விசாரணை மேற்கொள்ளப்படும் வரை காணி சீர்திருத்த ஆணைக்குழு ஊடாக காணி ஒதுக்கீடுகளை இடைநிறுத்துவதற்கு அண்மையில் அமைச்சரவை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் வடமாகாணத்தில் 777 விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீப் ஜக்வார் சாதிக் தெரிவித்துள்ளார். அரிசி விற்பனை தொடர்பில் கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரிசி விலை மற்றும் பதுக்கல் தொடர்பில் கவனம் செலுத்தி 2024ஆம் ஆண்டு அரிசி விற்பனை தொடர்பான வடமாகாணத்தில் 777 விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா மாவட்டத்தில் அரிசி தொடர்பில் 126 சுற்றி வளைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் வடமாகாணத்தில் பெரிய அளவிலான பதுக்கல்கள் எதுவும் இடம்பெறவில்லை என பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்காவின் பெரும்பாலான கடற்பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு அகழ்வுக்கு தடை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். பைடன் அறிவித்த தடையானது முழு அட்லாண்டிக் கடற்கரை மற்றும் மெக்சிகோவின் கிழக்கு வளைகுடாவையும் அதேபோல் கலிபோர்னியா, ஓரிகான் மற்றும் வாஷிங்டன் மற்றும் அலாஸ்காவில் உள்ள பெருங்கடலில் ஒரு பகுதியையும் உள்ளடக்கியது. டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது எரிவாயு செலவை குறைக்கும் முயற்சியில் உள்நாட்டு புதைபடிவ எரிபொருள் உற்பத்தியை கவிழ்த்து விடுவதாக உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்பதற்கு இன்னும் சில நாட்கள் உள்ள நிலையில் இந்த பைடனின் மேற்கொண்ட புதிய நிர்வாக உத்தரவு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். கேப்டவுடன் நியூசிலாந்து விளையாட்டரங்கில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஃபாலோ ஒன்னில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா 10 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. 58 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா விக்கெட் இழப்புகள் எதுவுமின்றி 61 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. போட்டியில் ஒரு நாள் மீதம் இருக்க இப்போட்டியில் வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்கா 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என முழுமையாக கைப்பற்றியது. இந்த வெற்றியுடன் நடப்பு ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சிக்கான அணிகள் நிலையில் 69.44% புள்ளிகளுடன் முதலாம் இடத்தை தென்னாப்பிரிக்கா நிரந்தரமாக்கிக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய அரசியல் அமைப்பில் முழுமையான சுயாட்சியை வலியுறுத்தி தமிழ் தேசிய கட்சியால் பிரேரணை முன்வைப்பு. ரஷ்ய படையில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ள உறவுகளை மீட்டு தருமாறு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வெளிவிவகார அமைச்சுக்கு முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் வடமாகாணத்தில் 777 விசேட சுற்றி வளைப்புகள். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.